வணக்கம் நண்பர்களே. விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக வழிபடுறது உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். உங்கள் வேண்டுதலும் உடனே நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் விநாயகரை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது, அவரை வாங்கிட்டு வரும்போது இந்த ஒரு விஷயம் பண்ணி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் அவரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரதுக்கு முன்னாடியே அவரே வந்து சந்தோஷமாக வீட்டில் உட்காந்துருவாருன்னு சொல்லப்படுது. அது என்ன விஷயம்? மூணாவது, விநாயகருக்கு இந்த ஒரு விஷயம் வச்சு நீங்கள் பொட்டு வச்சிங்கன்னா அவரும் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். கூடவே வீட்லேயும் நீங்கள் தெய்வ நடமாட்டம் இருக்கிறத நீங்கள் முழுசாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த ஒரு விஷயம் என்ன, அது முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. சனிக்கிழமை வந்து விநாயகரை வீட்டுக்கு அழைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்று காலையில் ஒம்பது பத்தரைக்குள்ளே முடிச்சிருங்க. ஏன்னா ஒம்பது பத்தரை ராகு காலம், அதுக்கப்புறம் ஒன்றரை மூணு யமகண்டம், மூணு மணிக்கு அப்புறம் நம்மளுக்கு சதுர்த்தியே முடிஞ்சிருது. ஸோ இந்த மிட் டைமில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஒம்பது மணிக்குள்ளே முடிச்சிடுங்க, இல்லைனா இந்த மிடில் டைமில் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா சனிக்கிழமை வந்து கொஞ்சம் யோகமும் மந்த யோகமாக இருக்குது. யார் யாரெல்லாம் முடியுதோ மோஸ்ட்டாக வெள்ளிக்கிழமையே நீங்கள்